வீட்டில் ஒரு சாக்கு எடுத்தேன், டக்குன்னு ஒரு பாம்பு குட்டிங்க அதுலேருந்து விழுந்து சைக்கிளில் பிடிச்சிக்கிச்சு பாருங்கள். அதில் ஏறுது. ஆகா, இந்த சீட்டுக்குள்ளே போச்சு. நான் நினச்சேன் கம்பிக்குள்ளே போக. சீட்டுக்குள்ளே போய் உட்காந்துக்கிடுச்சோ. இங்கே கொண்டா குச்சியை. இரு. இங்கே கொண்டா. அதில் வீடியோ பாஸ் பண்ணி வச்சுருந்துருக்கேன்டா. இருடா வரேன்.
போதும் பாருங்க.
இந்த பாருங்க, இந்த பாம்பு குட்டி எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு பாருங்க. இது வளல பாம்புன்னு நினைக்கிறேங்க. என்ன ஃபாஸ்ட்டாக போகுது பா, சான்ஸ் இல்லை. ஒரு சாக்கை எடுத்தேன், சாக்குள்ளே இருந்து டக்குன்னு சைக்கிள், சின்ன சைக்கிளில் விழுந்து அதில் சுற்றிக்கிடுச்சு. என்ன ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கு பாருங்க.
ஆக்கிடுங்க.
வளல பாம்புங்க வீட்டுக்குள்ளே இருக்குதுங்க. கடவுள் தான் காப்பாற்றணும்.